பிரியமான இறை ஊழியர்களே, மக்கள் உங்களை நம்பி கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கையை உங்களிடம் கொடுக்கிறார்கள். நீங்கள் அந்த காணிக்கையை வைத்துக்கொண்டு உங்கள் வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொண்டு இருக்கிறீர்களே, இது சரியா? பிரியமானவர்களே, கடவுளுக்கு கொடுக்கப்பட்ட காணிக்கை இறை அரசை கட்டி எழுப்புவதற்காக உபயோகிக்க வேண்டும். நற்செய்தியை பறைசாற்றி ஏராளம் ஆத்மாக்களை அறுவடை செய்வதற்காக உபயோகிக்கப்பட வேண்டும். பிரியமானவர்களே, கடவுளுக்கு கொடுக்கப்படுகிற பணத்தை நீங்கள் திருடி கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இப்பொழுதே மனம் மாறுங்கள். இல்லை என்றால் நீங்கள் தரைமட்டமாகுவது சத்தியம் என்பதை திட்டமும் தெளிவுமாக அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் கைகள் எப்பொழுதும் பரிசுத்தமாக இருக்கட்டும். ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise
CSITA பயனாளிகள் அனைவருக்கும் வணக்கம். அன்பானவர்களே, இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு தகவலுக்காக நம்ம பதிவு பண்ணுறோம். இது கோவை மாவட்ட காவல்துறை ஆணையாளர் அவர்களுக்கு CSITA பயனாளிகள் நலச்சங்கத்தின் சார்பில் ஒரு கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். பாதிக்கப்பட்ட நபர்களின் சார்பாக துணிகரமாக தவறு செய்தவர்கள், அநியாயங்கள் செய்தவர்களுக்கு காவல்துறையால் பாதிக்கப்பட்ட நபர்கள் சார்பாக இந்த பதிவு. ஐயா, தென்னிந்திய திருச்சபையானது CSITA கம்பெனியின் சுவிசேஷத்துறையின் ஒரு அங்கம். தென்னிந்திய திருச்சபை CSITA கம்பெனியின் பேன் கார்டு ரெஜிஸ்டர் பண்ண ஒரு நிறுவனம், தொண்டு நிறுவனம். இது பேன் கார்டு இருக்குது, ஆடிட்டிங் ரிப்போர்ட் இருக்குது, இதுக்கு நிறையா ரெக்கார்டிக்கலான காரியங்கள் இருக்குது. இந்த CSITA company கீழே சுவிசேஷ துறையில் ஒரு அங்கம், ஒரு யூனிட்டு, அக்ரிகல்ச்சர் ஒரு யூனிட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா மெடிக்கல் ஒரு யூனிட்டு, எஜுகேஷன் ஒரு யூனிட்டு, அப்புறம் ப்ராப்பர்ட்டி இருக்குது, அக்ரிகல்ச்சர், நிறைய ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் ஒரு யூனிட்டாக இருக்கும். இந்த சுவிசேஷ துறையின் கீழே செயல்படுகிற இந்த CSIT company கீழே ஒரு சுவிசேஷ துறை செயல்படுது. 24 டைசிஸ், 24 திருமண்டலங்கள். இந்த 24 திருமண்டலங்களில் இந்த சிஎஸ்ஐங்கிற நிர்வாகத்துக்கு எந்த ஒரு அதிகாரங்களும் கிடையாது. இதுக்கு பேன் கார்டு கிடையாது, சிஎஸ்ஐக்கு பேன் கார்டு கிடையாது, அதுக்கு ஆதார் கார்டு கிடையாது, ஆதார் கிடையாது, பேன் கார்டு கிடையாது, எல்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் இவர்களுக்கு அதிகாரங்கள் இருக்குன்னு சொல்லி ஒரு போலியான ஒரு பயலா போட்டு வச்சுக்கொண்டு 75 ஆண்டு காலமாக இவர் ஏமாற்றி வர்றாங்க.
அப்படி ஏமாற்றி வர்ற சம்பவங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா, ஆயர்கள் வந்து முதல் திருமணம் செய்யலாங்க, ரெண்டாவது திருமணம் செய்யக்கூடாது கிறிஸ்துவ சட்டப்படி. இது வந்து இந்திய அரசுல இந்திய சட்டப்படி அப்படிதான். இப்போ தான் வந்து சட்டத்தை மாற்றிருக்கிறாங்க இல்லைங்களா? அது இந்த போன வருஷம் சட்டத்தை மாற்றிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். போன வருஷம் இந்த வருஷம் தான் சட்டத்தை மாற்றிருக்கிறாங்க, யாரும் யார் கூடனாலும் வாழலாம்னு சொல்லி. ஆனால் கிறிஸ்துவ முறைப்படி வந்து யார் யார் கூட வாழ முடியாது. திருமணம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அவங்க அவங்களோட தான் வாழணும். இல்லைன்னா விவாகரத்து வாங்கிட்டு போயிடணும். விவாகரத்து வாங்கிட்டு போனாலும் அவங்கள இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது. அதுதான் எங்களுக்கு வேதம் சொல்லி தர்றது. கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா, கோயம்புத்தூர் CSITA company Kovai கிளை, கோவை தான் ஒரு கிளை. அந்த கிளையில் உபக்கிளையில் வேலை செய்கிறவர் தான் நம்ம பிரின்ஸ் கால்வின். பிரின்ஸ் கால்வின் வந்து கடந்த வருடம் ஒரு திருமணம் செய்கிறாரு. திருமணம் செய்யும் போது பார்த்திங்கன்னா, அவர் முரண்பட்ட விதத்தில் இன்னொருடைய மனைவியை விவாகரத்து பெறாமல் ஒரு திருமணம் செய்கிறாரு. அவருடைய கணவர் வந்து அவர் கணவருக்கு விவாகரத்து வாங்கலை. என்ன பண்ணுறாரு, இவங்க மேரேஜ் பண்ணுறாங்க. இந்த திருமணம் வந்து முறையற்றதுன்னு சொல்லி நாங்கள் என்ன பண்ணுறோம், பதிவு போடுறோம். திருச்சபை சட்டங்களுக்கும் திருச்சபைகளுக்கும் விரோதமாக ஒரு ஆயர் இந்த வேலை செய்யக்கூடாது. ஏன்னா ஆவிக்குரிய ஒரு தகப்பன் எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு கோட்பாடுகள்லாம் உண்டு. ஒழுக்கம், அவனுடைய டிசிப்ளின் எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இந்த ஒரு வாத்தியார் எப்படி ஒரு நல்லொழுக்கமாக இருந்து சரியான நபராக இருந்தால் மட்டும்தான் அந்த மாணவர்களுக்கு சரியான முறையில் பாடங்களை கற்றுக் கொடுக்க முடியும். அவன் கற்றுக் கொடுத்தா தான் சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதனாக மாற முடியும். அப்படி தான் இந்த ஆயரும் என்ன பண்ணும், ஒரு நல்ல ஒரு தகப்பனா திருச்சபை மக்களை ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் இருந்து வழிநடத்த வேண்டியவர். 60 வயதில் வந்து ஒரு கல்யாணம் பண்ணுறாங்க போது மக்களுக்கெல்லாம் ஒரு அதிருப்தி, ஒரு கோபம் இப்படிலாம் இருக்குது, எல்லாருக்குமே இருந்துச்சு. அப்போ நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இந்த ஆயர் வந்து ஒரு விவாகரத்து பெறாத ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுருக்காருங்கிறது நம்ம ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம். இந்த குற்றச்சாட்டை என்ன பண்ணுறாரு, நாங்கள் ஒரு கொஞ்சம் பேர் நாங்கள் கேட்குறோம், சபை மக்கள் எல்லாம் சேர்ந்து கேட்குறோம். நீங்கள் சபைனா ஒவ்வொரு சபையில் மக்கள்லாம் நாங்கள் கேள்வி கேட்குறோம். அப்போ முகநூலில் ஒரு பதிவு போடுறாங்க. முகநூலில் பதிவு போடும்போது நாங்கள் என்ன கேட்குறோம், இவங்க வந்து விவாகரத்து பெறாமல் திருமணம் செஞ்சுருக்கிறாங்க, இது வந்து தவறுன்னு சொல்லி கேட்குறோம். ஆனால் இந்த பதிவு போட்டதுக்காக என்ன பண்ணாங்க, 6 பேர் மேலே எஃப்ஐஆர் போடப்பட்டது. இந்த புகார் கொண்டு கொடுக்குற பெண்மணி வந்து பதிவு எங்களை என்ன அவமானப்படுத்திட்டாங்க, என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் சிஎஸ்ஆர் காப்பியில் வந்து பிரின்ஸ் காலின் வந்து பிஷப்புன்னு எழுதியிருப்பாங்க சிஎஸ்ஆரில். ஏன்னா அவர் ஆயராக வந்து வேலை செய்கிறவர். அவர் ஆயராக வேலை செஞ்சான்னா பிஎஃப் மற்றும் இஎஸ்ஐ வாங்குற சம்பளம் வாங்குற ஒரு கம்பெனி ஆக்ட் படி சம்பளம் வாங்குற ஒரு சுவிசேஷ பணியாளர்.
அவர் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து இந்த அம்மா இந்த துணைவியார் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இவங்க மேலே 6 பேர் என்ன பண்ணுறாங்க, என்னோடய பெண்மையை இழிவுபடுத்துகிறாங்கன்னு. பெண்மையை நம்ம எதுக்கு இழிவுபடுத்தணும்? அந்த அம்மாவுக்கு எங்களுக்கு என்ன இருக்குது? ஒரு ஒன்றும் கிடையாது. ஒரு தவறான ஒரு மேரேஜை பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக இருக்க வேண்டிய நபர். அவர் இப்படி ஒரு ஒரு இழிவான ஒரு கீழ்த்தரமான ஒரு வேலையை செஞ்சாருங்கிறது எல்லாருக்கும் ஒரு வருத்தம். அந்த வருத்தத்தில் கேள்வி கேட்குறோம். நாங்கள் பெண்மை இழிவுபடுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்குன்னு கொஞ்சம் அட்வொகேட்லாம் ஜோடித்து மிகப்பெரிய அளவில் பணம் லஞ்சம் கொடுத்து என்ன பண்ணாங்க, ஒரு வழக்கு போடுறாங்க. இந்த வழக்கு போடும்போது கோவை ஆணையாளர் அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. நெருக்கடி கொடுக்கும்போது என்ன பண்ணுறாரு, அவருக்கு வந்து ஓ பெண்ணை இழிவுபடுத்திட்டாங்களா, ஏன்னா இது பின்னாடி நடந்த சம்பவங்கள்லாம் அவருக்கு தெரியாது. இந்த அம்மா யார், இந்த அம்மா பேக்ரவுண்ட் என்ன, இந்த அம்மா பின்னணி என்ன, இந்த அம்மா யார், எப்படி இந்த மேரேஜ் நடந்தது, எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. இவங்க வழக்கு போடுறாங்க. வழக்கு போட்டோன்னா 149/23 2023 வழக்கு. 6 பேர் மேலே வழக்கு போடுறாங்க. வழக்கு போட்டதில் 6 பேர் மேலே அட்டண்டன்ல என்ன பண்ணாங்க, போலீஸ் போகிறாங்க. எங்களை கூட்டு முதல்ல விசாரித்தாங்க. எங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தப்போ ரிட்டர்னில் கேட்டாங்க. நாங்கள் ரிட்டர்னில் போய் எழுதி கொடுத்துட்டு வரோம், ஓகே போங்கன்ட்டாங்க. ஆனால் 2 நாள் கழிச்சு என்ன பண்ணுறாங்க, எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர் போடுறதுக்குண்டான சாத்தியக்கூறு இருக்கான்னு கேட்டால் அது இல்லை. ஆனால் இந்த லீகல் டீம், காவல்துறையில் இருக்கிற லீகல் டீம் வந்து இதுக்கு எப்படி ஒப்பீனியன் கொடுத்தாங்கன்னு தெரியல, எப்படி விசாரிச்சாங்கன்னு தெரியல. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 149/23 21/3/2023 இந்த வழக்கு போடுறாங்க. போட்ட அன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, காவல்துறை வந்து ஒவ்வொருத்தருடைய வீடும், நான் திருப்பூரில் இருக்கிறேன், மற்ற நபர்லாம் கோயம்புத்தூரில் இருக்கிறாங்க, இதில் ஆயிரங்களும் இருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ காவல்துறை வர்றாங்க, வந்து நைட்டோ நைட்டு அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி ஆர்டரு. நாங்கள் கேட்டோம், இது யார் எப்படி உங்களுக்கு இது சொன்னது, நாங்கள் ஜாமீன் எடுத்துக்கிறோம், நாங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கிறோங்கிறோம். அப்போது காவல்துறையில் சொல்கிறாங்க, எங்களுக்கு மேலிடத்து ப்ரெஷருங்கிறாங்க. மேலிடத்து ப்ரெஷர்னால் எப்படி அது? ஒரு உண்மைத்தன்மை இல்லாத ஒரு சம்பவத்துக்கு மேலிடத்து ப்ரெஷர் எப்படி கொடுப்பாங்க? அப்புறம் கேட்டால் கமிஷனர் தான் எங்களுக்கு இதெல்லாம் காரணங்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு நான் வந்து கமிஷனருடைய மிகப்பெரிய ஒரு ஃபேன். எனக்கு அவர் செய்கிற வீரத்திர செயல்களும் அவர் பண்ணுற திட்டங்கள் எல்லாம் நான் எனக்கு ஒரு 7-8 வருஷமாக நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். முகநூலில் நான் ஃபாலோ பண்ணுறேன். அப்போ ரொம்ப இந்த மாதிரி நிறைய காவல்துறை அதிகாரிகள் எனக்கு தெரியும். அவங்களாம் நான் எப்படி ஃபாலோ பண்ணுவேன், அவங்க என்னென்ன செய்கிறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு. இவங்களாம் இப்படி நேர்மையாக இருக்கிறாங்க, இவங்களாம் இப்படி செய்கிறாங்களா, பரவாயில்லையே அப்படின்னு நான் அந்த ஒரு எனக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஆனால் இந்த கோவை மாநகர ஆணையரே என்ன பண்ணுறாருன்னா, இந்த வழக்கில் வந்து தலையிட்டிருக்கிறாரு. 24 ஹவர்ஸில் நீ அவங்களாம் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப நெருக்கடி. இது காவல்துறை ஆணையருக்கு இது பார்வைக்கு வந்து வரணும். இது அதுக்காக இந்த பதிவு. காவல்துறையில் என்னென்ன எல்லாம் பண்ணுறாங்கங்கிறது நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. ஆனால் நான் அதுக்கு தேவையில்லை. எப்படி நான் ஒருத்தன் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எங்கள் வீட்டுக்கு வர்றாங்க. நைட்டு வந்து என்ன பண்ண, கதவு தட்டி காம்பவுண்ட்லாம் எழுப்பி பயங்கரமான பிரச்சனை பண்ணி நாங்கள் ஏதோ கொலை பண்ணிவிட்டு நாங்கள் தலைமறைவான போதும் ஏதோ நாங்கள் பயங்கரமான மோசடி பண்ண மாதிரியும், கொலைகாரனை கூட இன்றைக்கி அந்த அளவுக்கு கூட செக்யூராக தான் இருக்கிறான். ஆனால் எந்த தப்புமே செய்யாமல் எங்களை ஒவ்வொருத்தங்க வீடுகளுக்கு ஒவ்வொருவருடைய வீடுகளுக்கு போய் கடுமையான மன உளைச்சலை கொடுத்து நிறைய பேர் வீடு வாடகை வீட்டில் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் காலி பண்ண வைக்கிற அளவுக்கு கூட அந்த காவல்துறை செயல்பட்டாங்க. ஆனால் நாங்கள் அப்பப்போ சொல்கிறோம், நாங்கள் நீதிமன்றத்தை அணுகிறோம், ஜாமீன் கொடுத்தாங்க, அது ஒரு பக்கம் போயிட்டே இருக்குது. அடுத்து என்ன வந்துச்சுன்னா, நாங்கள் திரும்ப இந்த அம்மையார் வந்து சொன்னது உண்மையாக பொய்யா தெரியணும். அப்போ பதிவுத்துறை நாங்கள் லெட்டர் கொடுக்குறோம். லெட்டர் கொடுக்கும்போது பதிவுத்துறையில் என்ன பண்ணுறாங்க, நம்ம நண்பர் கொடுக்குறாரு. கொடுக்கும்போது நண்பர் மோசஸ் அவர் கொடுக்குறாரு. இவங்க ஒரு வருஷமாக பயங்கரமாக விசாரிக்கிறாங்க. அந்த பதிவுத்துறைக்கும் வந்து இவங்க லஞ்சம்லாம் கொடுத்து பார்த்தாங்க. இப்போ நம்ம ரொம்ப இன்வால்வாக இருந்ததுனால அங்கேயும் அவங்க முடியலை. ஏன்னா மக்களுடைய காணிக்கை பணங்களை கொள்ளையடிச்சு வச்சுக்கிற கூட்டம் தான் இந்த பிரின்ஸ் காலின் கூட்டம். ஏன்னா அந்த சபையில் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு குறைஞ்சது வந்து ஒரு 15-20 கோடி ரூபா வருமானம் வரல ஒரு சபை. இந்த சபை இந்த இதில் கணக்கு வழக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் எப்படி வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் அன்றாட வேலைக்கு போகிறவங்க. அப்போது அந்த பதிவுத்துறைக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்து என்ன பண்ணுங்க, எல்லாம் லஞ்சம் கொடுக்க எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. கடைசியில் நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தனால அது பண்ண முடியான்ட்டாங்க. ஆனால் விசாரித்து கடந்த ஒரு வருடமாக விசாரணையில் இந்த கல்யாணம் செல்லாதுன்னு சொல்லி அவங்க லெட்டர் கொடுக்குறாங்க. அப்போது இந்த மேரேஜ் செல்லாதுன்னு சொல்லி லெட்டர் கொடுக்குறாங்க. இதில் இன்னொரு விஷயம்னா, காவல்துறை அதிகாரிகளுக்கும் இது தெரியணும். அதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம், கோயம்புத்தூர் ரேஸ் கோர்ஸு காவல் நிலையத்துக்கு வந்து, ஐயா இந்த வழக்கு நீங்கள் போட்டீங்க, இன்னைக்கு ஒரு வருஷம் ஆச்சு, இது மேலே சார்ஜ் ஷீட்டு போடுங்க, இறுதி அறிக்கை எங்களுக்கு தாக்கல் செய்யுங்க. அந்த கேஸ் நாங்கள் நீதிமன்றத்தில் நாங்கள் என்ன பண்ணுறோம், நாங்கள் வந்து ஆஜராகி இந்த வழக்கை லைவ் விசாரணை கொண்டு வாங்க ஐயா அப்படின்னு கேட்குறோம். அப்போ அதுக்கு காவல்துறை அதிகாரி என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா இந்த வழக்கில் வந்து எஃப்ஐஆர் போட சொல்லி மேலே அதிகாரிக்கு சொன்னாங்க. அந்த மேலே அதிகாரிக்கு மேலே அதிகாரி ரெக்கமெண்ட் பண்ணால் தான் எஃப்ஐஆர் போடு, நாங்கள் சார்ஜ் ஷீட்டு போடுவோம் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ கொடுமை, எவ்வளோ எவ்வளோ வேதனையான விஷயம் பாருங்கள். ஒரு சார்ஜ் ஷீட்டு போட்டால், ஒரு எஃப்ஐஆர் போட்டால் 90 நாளில் அவங்களுக்கு என்ன பண்ணணும், அறிக்கை தாக்கல் செய்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணணும். அப்போ தான் அடுத்த கேஸ் பார்த்து அவங்க அந்த நீதிமன்றத்தில் நம்ம ஒத்துழைக்க முடியும். இவங்க என்ன பண்ணுறாங்க, இருக்கிற வழக்கெல்லாம் கிடப்பில் போட்டு வச்சிடுறாங்க. கோயம்புத்தூர் டைசிஸ்ங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு மாஃபியா கும்பல். இந்த மாஃபியா கும்பலுடைய திட்டங்களும் செயல்பாடுகளும் காவல்துறைக்கு மறைக்கப்படுது. இவங்களுக்கு தான் அதிகாரம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க, காமிச்சிக்கிறாங்க. கண்டிப்பாக அப்படி கிடையாது, இவங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. CSITA கம்பெனிங்கிறது ஒரு பதிவு செய்யப்பட்ட நிறுவனம். இந்த நிறுவனத்தில் வந்து பிஎஃப் மற்றும் சம்பளம் வாங்குற சுவிசேஷ பணியாளர்கள் தான் இந்த ஆயர்களும் பேராயர்களும்.
ஆனால் இவங்க வந்து ஒரு கம்பெனி மேனேஜர், எப்படி அந்த கம்பெனியை பேராயர் என்பவர் கம்பெனியோட மேனேஜர் கண்காணி, இவர் எப்படி சபையை அந்த நிர்வாகத்தை கொண்டு போகணுமோ அந்த வேலையை செய்யணும். அதுலேருந்து தவறி போகிறதுனால தான் இன்றைக்கி பல வழக்கிலும் பல பிரச்சனைகளும். இப்போ இந்த 149/23 23 எஃப்ஐஆர் போடாமல் இன்றைக்கி 473 நாள் ஆச்சு. இன்னையோட 473 நாள் ஆச்சு. நாங்கள் 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். கொடுத்ததுக்கு அப்போ அதிகாரி சொன்னாங்க, சிஎஸ்ஆர் காட்டும், கம்ப்ளைண்ட் கொடுத்தா சிஎஸ்ஆர் தரணும், சிஎஸ்ஆர் தரணும். சிஎஸ்ஆர் தர முடியாது, சிஎஸ்ஆர் தந்தால் நான் எஃப்ஐஆர் போட மாட்டேன், இல்லை சிஎஸ்ஆர் தந்தால் நடவடிக்கை எடுக்க மாட்டேன், நடவடிக்கை எடுத்தால் சிஎஸ்ஆர் போட மாட்டேன். என்ன ஒரு டிமாண்டு? நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், நான் வந்து என்னுடைய உரிமையை கேட்குறேன், எனக்கு நிவாரணம் வேணும்னு கேட்குறேன். நான் இதை செஞ்சால் அதை செய்ய மாட்டேன், அதை செஞ்சால் இதை செய்ய மாட்டேன்னு சொல்கிறது எப்படி ஏற்றுக்க முடியும்? இதோட இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னாடி 2ஆம் தேதி ஒரு பெரிய ஒரு பூகம்பம் கிளம்பிச்சு. நாங்கள் போன வாரம் போய் என்ன பண்ணுறோன்னா, போன வாரம் ஆமாம் 27ஆம் தேதி 28ஆம் தேதி நினைக்கிறேன், 6ஆம் மாதம் காவல்துறை அதிகாரிக்குன்னு ஒரு லெட்டர் கொடுக்குறோம். ஐயா, இந்த வழக்கு போட்டிருக்கீங்க 149/23, இந்த வழக்கில் வந்து குற்றம் சாட்டப்பட்ட பெண்மணி வந்து திருமணம் செல்லாதுன்னு சொல்லி அறிக்கை கொடுத்துருக்காங்க, இவங்க மேலே நடவடிக்கை எடுங்க, எங்கள் கேஸை சார்ஜிட்டு போட்டு இறுதி அறிக்கை தாக்கல் பண்ணுங்க, நாங்கள் வழக்கை சந்திக்க தயாராக இருக்கோம்னு சொல்லி ஒரு மனு கொடுக்குறோம். இது இந்த பெண்மணிக்கும் பிரின்ஸ் கால்வினும் போகுது, பிரின்ஸ் கால்வினோட துணைவியாருக்கும் தகவல் சொல்கிறாங்க. காவல்துறை தகவல் சொன்னதும் எங்கள் மேலே ஏற்கனவே எங்கள் 6 பேர் மேலே வழக்கு போட்டிருந்தாங்க. எங்கள் மேலே வழக்கு போடுறதுக்கு அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பிளான் நடக்குது. எங்கள் ஒரு 6 பேர் மேலே சேர்த்து இன்னொரு 3 பேர் எக்ஸ்ட்ரா சேர்க்குறாங்க. சேர்த்து 9 பேர் மேலே உங்கள் மேலே ஐடா செல்வகுமாரி என்பவரும் பிரின்ஸ் கால்வினுடைய துணை மனைவி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ காவல்துறையிலேருந்து விசாரிக்கிறாங்க, கூப்பிட்றாங்க. அப்போ நாங்கள் சொல்கிறோம். ஓ சொல்லும்போது அவங்க அதை அப்செட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இந்த பெண்மணி எஃப்ஐஆர் போடணும், இவங்களை ரிமாண்ட் பண்ணுங்கிற எங்களை குறியாக இருக்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இவங்க திருமணம் செல்லாது, ஒரு ஆயரை இப்படி இந்த தப்பை பண்ணக்கூடாது, இந்த ஆயர் என்ன பண்ண பணியிடை நீக்கம் செய்யணும்னு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். எங்கள் நிர்வாகத்துக்கு நாங்கள் எல்லாம் சேர்ந்து கோரிக்கை வைக்கிறோம். இவரை பணியிடை நீக்கம் செய்யணும், இவரை சஸ்பெண்ட் பண்ணணும், இந்த அம்மையாரை எங்கள் ஆலயத்தினுடைய சபை மக்களால் கட்டி கொடுக்கப்பட்ட வீட்டிலிருந்து வெளியேற்றணும். அவர் எங்கேயும் போய் குடி வச்சுக்கிட்டோம். ஆலயத்திலேருந்து இந்த அம்மாவுக்கு என்ன பண்ணுறாங்க, ஆயர் தலைவிங்கிற போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இவங்களை அரெஸ்ட் பண்ணணும், ரிமாண்ட் பண்ணுங்கிறதுல குறியாக இருக்கிறாங்க. அப்போது நாங்கள் எங்கள் தரப்பு நியாயத்தை சொல்கிறோம். எங்கள் சபைகளை வந்து இவங்க இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோம். இவங்க வந்து வெளியேற்றப்படணும், ஆயரை சஸ்பெண்ட் பண்ணுங்கிற கோரிக்கை வைக்கிறோம். இந்த கோரிக்கை வலுவாகுது. வலுவாகும் போது பார்த்திங்கன்னா 2ஆம் தேதி வந்து 1ஆம் தேதி ஒரு பெரிய ஒரு பூகம்பம் கிளம்புது. இந்த ஆயர் பிரின்ஸ் கால்வின் வந்து இந்துக்கள், இந்து சமுதாய, இந்து மக்களுக்கு எதிராகவும் இந்து கடவுள்களுக்கு எதிராகவும் ஒரு போதனையை சபையில் வந்து பேசினார்னு சொல்லி ஒரு பிரச்சாரம், ஒரு வீடியோ வைரல் ஆகுது. அந்த வீடியோ வைரல் ஆகுதுன்னு பார்க்கும்போது கோயம்புத்தூர்லேயே நிறைய வழக்குகள் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்குது. அந்த வழக்கு பார்த்திங்கன்னா ஒரு இந்து மதத்தை குறித்து நீ மலம் திங்கிற, சாணியை திங்கிற, அப்புறம் மூத்திரத்தை குடிக்கிற, நீ நீ இதை குடித்தா நீ கீழ் ஜாதிக்காரன் மேல் ஜாதிக்காரன் அப்படின்னு சொல்லி ஜாதியெல்லாம் பற்றி பேசி ஒரு முன்னுக்கு பின் முரணான ஒரு சம்பவத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. இது எல்லாருக்குமே அதிர்ச்சி. ஏன்னா ஒரு ஆயர் வந்து இந்து மக்களுக்கு எதிரான ஒரு சம்பவத்தை சொல்கிறாருன்னு. ஏன்னா ஆயர்களுக்கு வந்து நல்ல காரியங்கள் சொல்லணும், நல்ல விஷயங்களை சொல்லணும். மக்களுக்கு ஏமாற்று விதமாக மக்களை திசை திருப்பும் விதமாக இந்த பதிவுகளை பேசக்கூடாது. ஆனால் மிகப்பெரிய அளவில் நம்ம இந்தியா முழுவதும் பெரிய அளவில் வைரல் ஆயிடுச்சு. அப்போது எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர் போட்டு இந்த பண்ணாங்க, பிரின்ஸ் கால்வினும் அவர் மனைவியும் தலைமறை ஆகிறாங்க. இன்றைக்கி தலைமறைவாகி இன்றைக்கி தேதி, ஆமாம், இன்றைக்கி 5 6 நாள் ஆச்சு. இது வரைக்கும் எந்த ஆக்ஷன் எடுக்கலை. எஃப்ஐஆர் நம்பர் பார்த்தீங்கன்னா 320/2024. இந்த பிரின்ஸ் கால்வின் வந்து எந்த நடவடிக்கை எடுக்கலை. ஆனால் இப்போ எங்களுடைய சங்கத்துக்கு வர்ற தகவல் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு என்ன ஒரு கேள்வி, என்ன ஒரு விஷயம்னு சொன்னால், நீங்கள் ஒரு போலியான ஒரு வழக்கு கொண்டு கொடுத்தாங்க, அதுக்கு எஃப்ஐஆர் போட்டீங்க, அலகழிச்சிங்க, மிக நெருக்கடியை கொடுத்தீங்க, மன உளைச்சலை கொடுத்தீங்க. ஆனால் ஒரு உண்மை சம்பவம் ஆதாரங்களோட, வீடியோ ஆதாரங்களோட இருக்குது. பிரின்ஸ் கால்வின் இந்து மக்களுக்கு எதிராக இப்படி பேசினாருன்னு சொல்லி இன்னொரு வீடியோ, இன்னொரு ஆடியோ, இன்னொரு சம்பவம் இருக்குது, வீடியோ இருக்குது, வீடியோ ஆடியோ இருக்குது, வீடியோ இருக்குது. முஸ்லீம் சமுதாயத்துக்கு எதிராகவும் இந்த பிரின்ஸ் கால்வின் பேசினார். பிரின்ஸ் கால்வின் பேசினது முஸ்லீம் சமுதாயத்துக்கு எதிராகவும், அப்புறம் அமைச்சர் செந்தில் மஸ்தான் அவர்களுக்கு எதிராகவும், அமைச்சர் நேரு அவர்களுக்கு எதிராகவும், ஒரு 5-6 அமைச்சர்களுக்கு எதிராக மிக மோசமாக கீழ்த்தரமாக பேசின ஒரு வீடியோவும் இருக்குது. இப்போது போட்டிருக்க எஃப்ஐஆரில் 4 பிரிவுகளில் எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. இந்த எஃப்ஐஆர் போட்டதே காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணிருக்காங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இவர் மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க.
ஆனால் இன்னைக்கு 4-5 நாட்களாகியும் பிரின்ஸ் கால்வினை அரெஸ்ட் செய்ததில் கோவை மாநகர காவல்துறையினர் மெத்தனமாக இருக்காங்கங்கிறது எங்களுக்கு ஒரு அதிருப்தி. நான் ஒன்றுமே இல்லாதவனுக்கு நைட்டு பகலுமா ஒரு எஃப்ஐஆரை போட்டு கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூருக்கு வரீங்க, அப்புறம் கோயம்புத்தூர் ஃபுல்லாக ரவுண்டு எல்லாம் அடிக்கிறீங்க. இது போக ஆணையாளர் அவர்களுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு சம்பவம் சொல்லணும். இந்த கைது செய்ய நடவடிக்கைக்கு காவல்துறையை விட செயல்பட்டது இந்த புகார் கொடுத்தாங்க இல்லையா, புகார் கொடுத்தவங்களோட கூட்டாளிங்க. தனியாக அவங்களுக்கு வாகனம் கொடுத்து, தனியாக அவங்களுக்கு செலவுக்கு கொடுத்து, ஒரு நபரை பிடிச்சி அவங்களுக்கு 1 லட்சம் கொடுக்கலாம், 2 லட்சம் கொடுக்குறோன்னு சொல்லி பேரம் பேசி, அப்போ எந்த அளவுக்கு நாங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்குன்னு நீங்கள் உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒட்டுமொத்த இந்து மக்களையும் முஸ்லீம் மக்களையும் அமைச்சர்களையும் பேசி அவதூறு பரப்பி இழிவாக பேசி கீழ்த்தரமாக பேசின பிரின்ஸ் கால்வின் மேலே ஏன் நீங்கள் இதுவரை கைது நடவடிக்கை எடுக்கவில்லை? காவல்துறை எங்களுடைய நண்பன் சொல்றீங்க, அப்போ பொதுமக்களுடைய நண்பன் சொல்றீங்க. இந்த பொதுமக்கள் பாதிக்கப்படும் போது அதை அலசி ஆராய்ந்து சரியான நடவடிக்கை நீங்கள் ஏன் எடுக்கலைங்கிறதான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம், ஒரு அச்சம். ஆனால் காவல்துறையை நாங்கள் மதிக்கிறோம், இன்னும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஒரு சில பேர் தவறு செய்கிறவர்கள் இருக்காங்க. ஆனால் காவல்துறைக்கு தவறான தகவல்களை கொடுத்தது இந்த பிரின்ஸ் கால்வினும் பிரின்ஸ் கால்வின் கூட இருக்கிற அமிர்தம். அமிர்தத்துக்கும் ரேஸ் கோர்ஸ் காவல் நிலையத்துக்கும் மிக நெருங்கின தொடர்பு இருக்குது. ஏன்னா என் கண் கூட நிறைய விஷயங்கள் நான் பார்த்துருக்குறோம். ஏன்னா திருச்சபை மக்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கூட கொடுக்க போனான்னா, கொடுத்தாங்கன்னு சொன்னால் அடுத்த செகண்ட் எங்கே கால் போகுன்னா அமிர்தத்துக்கு தகவல் போகுது. இப்படி மக்களுக்கு நம்பிக்கை கேள்விக்குறியாக்கப்படுகிற ஒரு ஸ்தலமாக மாறி இருக்குது. இந்த அமிர்தம் என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் மோசடியான திருச்சபை மக்களுக்கு எதிரான காரியங்களையும் ஒரு மாஃபியா கும்பலோடைய ஒரு சேர்மன் மாதிரி உட்காந்து செய்வார். ஏன்னா திருச்சபையில் வர்ற காணிக்கைகளும் ஆலயங்களில் வர்ற காணிக்கை, டைசிஸில் இது நம்ம கல்விக்கூடங்களில் கல்வி ஸ்தாபனங்களில் வர்றது, காலேஜுகளில் வர்ற காணிக்கை, அந்த வருமானம் இதெல்லாம் எங்கே போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா அந்த டைசனில் இருக்கிற அந்த மாஃபியா கும்பல் இருக்குங்களா, அந்த கங்காணி அங்கே இருக்கிற எல்லாம் சேர்ந்து இதை பங்கு வைக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய வேலையே. அப்போ அங்கேருந்து திருடிய இந்த காசை எங்கே போட்டாலும் செலவு பண்ணுவாங்க. எங்களுடைய ஒரே ரெக்வஸ்ட் என்னன்னு சொன்னால், தயவு செய்து கோவை மாநகர ஆணையாளர் அவர்களே, 149/23 அந்த வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்ட 6 நபர்கள் நாங்கள் இருக்கிறோம். எங்கள் மேலே என்ன பண்ணுங்க, இறுதி அறிக்கை தாக்கல் பண்ணுங்க. இது வரைக்கும் கிடப்பில் போட்டு வச்சிருக்கிறீங்க, தாக்கல் பண்ணுங்க. தாக்கல் பண்ணி அது தவறு செய்திருந்தால் நாங்கள் அந்த தண்டனைக்கு நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
ஆனால் ஒரு தவறும் செய்யாமல் எங்களை இந்த அளவுக்கு நீங்கள் மனவேதனைப்படுத்தி எங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இந்த சமுதாயத்தில் இருந்த நல்ல பெயர்களை எங்களுக்கு கெடுக்கும் விதமாக இந்த பிரின்ஸ் கால்வின் அணியினர் செஞ்ச வேண்டாத காரியங்கள்னால காவல்துறைக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தி இருக்கிறது. தயவு செய்து இதை நினைவில் கொண்டு இப்போ தலைமறைவாக இருக்கிற பிரின்ஸ் கால்வின் உடனே கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். அவர் மீது இருக்கிற பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது, கொலை முயற்சி வழக்குகள் இருக்குது, 10க்கு மேற்பட்ட எஃப்ஐஆர் அவர் மேலே இருக்குது. ஏன் அதெல்லாம் சார்ஜ் போடாமல் கிடப்பில் போடப்பட்டிருக்குது? ஆதாரங்கள் எல்லாம் நிறைய சொல்கிறீங்க. ஆனால் அவங்க கேஸ் கொடுத்தா அதுக்கு ஆதாரத்தை உருவாக்குறாங்க. பாதிக்கப்பட்டவங்க கேஸ் கொடுக்கும்போது அதுக்கு ஆதாரம் இல்லைன்னு சொல்லி நீங்கள் அலகழிக்கிறாங்க. காவல்துறையில் எங்களுக்கு அலகழிக்கிறாங்க. அதனால் தயவு செய்து 149/23 வழக்கை நீங்கள் தீர விசாரித்து அதுக்கு சார்ஜீட்டு போட்டு இறுதி அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க உங்களை பணிவன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, தேச துரோக வழக்கில் பிரின்ஸ் கால்வினை கைது செய்து சிறையில் நீங்கள் அடைக்க வேண்டும். குண்டர்கள் சட்டத்தில் சிறையில் அடைக்க வேண்டும். ஏன்னா அவ்வளோ மோசமான ஒரு நபர், அவ்வளோ கீழ்த்தரமான ஒரு நபர், பெண்களையும் அவதூறு பரப்புவதில் மிகப்பெரிய ஒரு வல்லவர். ஏன்னா சபை ஆராதனைகள்லேருந்து பெண்களுக்கு ஒழுக்கங்களையும் சட்டத்திலையும் சொல்லிக் கொடுக்கணும். நீ இந்த ஜாக்கெட்டு போட்டு வர, ஜன்னல் வச்சு ஜாக்கெட்டு போட்டு வர, நீ இடுப்பை காமிச்சிட்டு வர, இதெல்லாம் வந்து ஒரு இந்த மாதிரி வார்த்தையில் அங்கே வரக்கூடாது. எப்படி நம்மளோட ஒழுக்கங்கள் இருக்கணும், வேதத்தில் என்னென்னு சொல்லி கொடுத்துருக்குது அப்படிங்கிறதுலாம் இருக்கணும். இப்போ சமீபத்தில் திருப்பூரில் வந்து சென்னிமலை ஆண்டவர் அந்த கோயிலில் வந்து அங்கே ஒரு அறங்காவலர்கள்லாம் சேர்ந்து ஒரு அறிவிப்பு ஓட்டியிருந்தாங்க. மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு கோயிலில் கடவுளை தரிசிக்க வரக்கூடாதுன்னு சொல்லி. இதே போல் எல்லா தேவாலயங்களையும் செய்யலாம். நீங்கள் ஆலயத்துக்கு வரும்போது மற்றவங்களுக்கு ஒரு இடரெல்லாம் இருக்கக்கூடாது, மற்றவங்களுக்கு வந்து ஒரு தூண்டுதலாக நம்ம இருக்கக்கூடாது, நீங்கள் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி ஒரு அங்கே சென்னிமலையில் வச்சிருந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ஆலயங்களையும் வைக்கலாம். அதை விட்டுட்டு பெண்களை வலுக்கரமாக மோசமான சித்தரிப்போட இன்னும் எங்களுக்கும் எங்கள் கிறிஸ்தவ மக்களுக்கும் இந்துக்களுக்கும் முஸ்லீம்கள் நாங்கள்லாம் சகோதரர்களாக நாங்கள் இருந்து வருகிறோம். எங்களுடைய நல்லுறவை சீர்குலைக்கும் விதமாக இந்த பிரின்ஸ் கால்வின் செய்த இந்த அயோக்கியத்தனம், இந்த மோசமான இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து அவரை தேசத்துரோக வழக்கில் குண்டர் சட்டத்தில் அடைக்க வேண்டுமாய் CSITA பயனாளிகள் நலச்சங்கத்தின் சார்பில் உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.